ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி அஞ்சாம் பத்து பத்தாம் திருமொழி நாலாவது பாசுரம் நந்திபுர விண்ணகரம் நாதன் கோவில் தீவதேச பாசுரம். பாசுரம் கொஞ்சம் கடினமாக இருக்கும் பாருங்க. பிறையின் ஒளி எயிறு இலக முறுகி எதிர்பொருதும் என வந்த அசுரர் இறைகள் அவை நெரு நெரு என வெறிய அவர் வயிறு அழல நின்ற பெருமான் சிறைகொள் மயில் குயில் பயில மலர்கள் உக வழிமுரல அடிகொள் நெடுமா நரைசை பொழில் மழை தவழும் நந்திபுர விண்ணகரம் நண்டு மனமே. பிறையின் ஒளி எயிறு இலக முறுகி எதிர் பொருதும் என வந்த அசுரர் இறைகள் அவை நெரு நெரு என வெறிய அவர் வயிறு அழல நின்ற பெருமான் சிறைகொள் மயில் குயில் பயில மலர்கள் உக வழிமுரல அடிகொள் நெடுமா நரைசை பொழில் மழைதவழும் நந்திபுரவிண் நகரம் நண்டு மனமே. பிறையின் ஒளி எயிறு இலக அப்படின்னா பிறைனா சந்திரன் மாதிரியாக வெளிச்சமாக வெளிச்சத்தை வீசி கொண்டிருக்கிற எயிறு பற்களை உடையவர், அதெல்லாம் தெரிகிறது. இலகன்னா தெரிகிறது. அது பல பிரகாசமான பற்களை காட்டி கொண்டு அசுரர்கள் வருகிறார். அசுரர்களை பற்றி பேசுகிறார். அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. பிறையின் ஒளி எயிறு, எயிறுனா பல்லு, இலக தெரிகிறது நமக்கு. முருகி முரு முறுக்கோடு எதிர் பொருதும் என வந்த அரச அசுரர். இந்த பெருமானோட நம்ம சண்டை போடலாம். எதிர் பொருதும், பொருதும்னா சண்டை போடுறது. எதிர் பொருதும் என வந்த அசுரர், அப்படி சண்டை போட அசுரர்கள் வருகிறார்கள். ஆனால் என்ன பண்ணுறார் பெருமாள்? என்ன பண்ணுறாருன்னு அவ்வளோ கொஞ்சம் கற்பனை சேர்த்துக்கலாம். பெருமாள் சக்கராயுதத்தையோ இல்லை ஏதோ அவரோட ஆயுதம் எதையோ யூஸ் பண்ணுறார். சக்கரம், கதை, வாள் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறார் இல்லையா? ஏதோ ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ண இறைகள் அவை நெரு நெரு என விரிய எரிய விரிய பிடிச்சிக்கலாம் எரியாது. இறைகள் அவை, இதில் விசேஷமாக அர்த்தம் போடுறதா புரியும். இறைகள் அப்படின்னா அவருடைய தலைகள். இறைக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்குது. அதில் ஒரு அர்த்தம் சென்னி, சென்னின்னா தலை. ஸோ அவர்களுடைய தலைகளெல்லாம் நெரு நெரு என வெறிய, அவைகளெல்லாம் நெரு நெரு என்று நெசுக்கப்பட நொறுங்க, அவர் அவர்களுடைய தலைகள் சண்டை போட வந்த அசுரர்களுடைய தலைகளெல்லாம் நெரு நெரு என வெறிய, நெரு நெருன்னு சத்தம் போட்டுண்டு நொறுங்கும்படியாயிடுது. அவர் வயிறு அழலை, அவருடைய வயத்தில் நெருப்பு, வயிற்று எரியறதுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதான் வயிறு அழல நின்ற பெருமான். இவ்வாறாக நின்ற பெருமான். சாதாரண கற்பனை பண்ணிக்கோங்க, அசுரர்கள் சண்டை போட வரா, பெருமாள் தன்னுடைய ஏதோ ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களுடைய தலைகளை போ எரிய அறுத்து எரிய அவர்களுடைய வயிற்றெரிச்சலோடு நின்ற பெருமாள். அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. சண்டை போட முடியல வாழலை. திருப்பி அந்த போர்ஷனை படிக்கிறேன்னா, பிறையின் ஒளி எயிறு இலக முருகி எதிர் பொருதும் என வந்த அசுரர் இறைகள் அவை நெரு நெரு என வெறிய அவர் வயிறு அழல நின்ன பெருமான். அர்த்தமாச்சு. சிறைகொள் மயில் குயில் பயில, சிறைகொள்னா அழகிய சிறகுகள் உடைய மயிலும் குயிலும், பயிலன்னா ஒரே இடத்துல இருக்குது, மை பயிலன்னா சேர்ந்து வாழ்கின்றன அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சிறைகொள் மயில் குயில் பயில மலர்கள் உக வழி முரல, மலர்கள் வருத்தப்படும்படியாக, மலர்களுடைய இதழ்களெல்லாம் சிதறும்படியாக, உகன்னா வருத்தப்படுறதுன்னு அர்த்தம், வரு வருத்தப்படுகிறது, நோவடிக்க செய்கிறது. மலர்கள் நோவும்படியாக வழினா வண்டுகள் முரல்கின்றன, வண்டு வண்டு வழி வண்டுகள் முரலும் சோலைன்னு அவெல்லாம் ரீங்காரம் செய்கின்றன, அங்கங்கே சஞ்சரிக்கின்றன. கற்பனை ஆச்சா உங்களுக்கு? சிறைகொள் மயில் குயில் பயில, அது ஒரு காரியம் செப்பரேட்டாக. மலர்கள் உக வழி முரல, இப்போ அடிகொள் நெடுமா நரைசை பொழில் எல்லாம் சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். அடிகொள்னா நல்ல வேர்கள் ஊன்றி நிற்கின்ற உயர்ந்த மாமரங்கள், நெடுமான்னா நெரு நீண்ட மாமரங்கள், அடிகொள்னா வேரூன்றி நிற்கும் உயர்ந்த மாமரங்கள், புரிஞ்சா? நீண்ட மாமரங்கள் நரைசை பொ நரைசை பொழில், அந்த மாமரங்கள்லேருந்து வாசனை வருது, நரைனா வாசனை, நரைசை பொழில், இந்த மாமரங்கள் இந்த பொழிலுக்கு வாசனையை சேர்க்கின்றன. அந்த பொழில அந்த சோலையில் என்ன இருக்குது? சிறைகொள் மயில் குயில் பயில, அது ஒரு காரியம் ஆறுது. மலர்கள் உக வழி முரல, அது ஒரு காரியமாயிடுத்து. அடிகொள் நெடுமா நரைசை பொழில், இந்த பொழிலுக்கே எல்லாம் சேர்ந்துவிட்டு. நரைசைனா வாசனை சேர்க்கிறது இந்த மாமரங்கள், வேரூன்றி நிற்கின்ற நீண்ட மாமரங்கள் அந்த சோலைக்கு வாசனை சேர்க்கின்றன. மழை தவழும், அதை தவிர்த்து இல்லை, இந்த உயரம் அந்த மரங்கள்லாம் உயரமாக இருக்கிறதுனால மேகம் வேறு தவழ்கிறது அந்த பொழிலில், அந்த சோலையில். அப்படி இருக்கிற நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே, அப்படிப்பட்ட நந்திபுர விண்ணகரத்தை நாம் நண்ணுவோம், அடைவோம் அப்படின்னு சொன்னார். பெருமாளை பற்றி முதல் ரெண்டு லைனில் சொன்னார். அப்புறம் பொழிலை பற்றி கடைசி ரெண்டு லைனில் சொல்லி நம்ம அப்புறம் அந்த நந்திபுர விண்ணத்துக்கு செ செல்வதற்கு ஆசைப்படும் மனமேன்னு சொல்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? பிறையின் ஒளி எயிறு இலக முருகி எதிர் பொருதும் என வந்த அசுரர் இறைகள் அவை நெரு நெரு என வெறிய அவர் வயிறு அழல நின்ன பெருமான், சிறைகொள் மயில் குயில் பயில மலர்கள் உக வழிமுரல அடிகொள் நெடுமா, நரைசெய்பொழில் மழைதவழும் நந்திபுர விண்ணகரம் நண்ணு மனமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.